வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, எண்கணித ஜோதிடம் நட்சத்திர ஒற்றுமையும் அப்படின்னு சொல்லி புதுவிதமாக செயல்படும் விதம், அதாவது எண்கணிதம் நட்சத்திரம் ஒற்றுமையும் புதுவிதமாக செயல்படும் விதம். சந்திரன் வந்து எண்கணித பிரகாரம் இரண்டாம் எண்ணுக்குடையவர் சந்திரன். நட்சத்திர வரிசையில் நான்காம் இடம் பெற்றவர் சந்திரன். அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்காம் எண்ணு தான் வரும். நாலாவது கூட்டமைப்புல 4 வரும், நான்காவது வரிசையில தான் வரும். அப்போ அதே போல நட்சத்திர வரிசையில் இரண்டாம் இடம் பெற்றவர் சுக்கிரன். நட்சத்திர வரிசையில் இரண்டாம் இடம் பெற்றவர் சுக்கிரன். இரண்டுங்கிற கூட்டு எண்ணிக்கையும் இரண்டும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் வரும். என்ன நட்சத்திரம்? சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். அதே போல இந்த நாலாம் எண் நட்சத்திர வரிசையில் நியூமராலஜி எண்கணித வரிசையில் நாலாம் எண் ராகுவுடைய அமைப்பில் வரும். 4 ராகு, ஆறாம் எண் சுக்கிரன். நாலாம் எண் நாலாம் இடம் சந்திரனுடைய இடமாக நட்சத்திர வரிசையிலும், இரண்டாம் இடம் நட்சத்திர வரிசையில் சுக்கிரனுடைய இடமாகவும், ஆறாம் இடம் நட்சத்திர வரிசையில் ராகுவுடைய இடமாகவும் வரும். அப்போ இந்த சந்திரனுக்கு சொந்தங்களாக வருவது, இரண்டாம் எண்ணுக்கு சொந்தங்களாக வரும் எண்கள் எது? 2, 4, 6. அப்போ எண்கணித அடிப்படையில் இரண்டாம் எண்ணிற்கு சொந்தமாக வருவது 2, 4, 6. அப்போ இந்த 2, 4, 6 என்ன, யார் யாரு? சந்திரன், ராகு, சுக்கிரன். சந்திரன், ராகு, சுக்கிரன். அப்போ இந்த சந்திரன், ராகு, சுக்கிரன் இந்த அடிப்படையில வச்சுதான் இந்த இரண்டாம் எண் முழு எண்ணாக வருபவருக்கும் உயிர் எண்ணாகவும் உடல் எண்ணாகவும் வருபவர்களுக்கும் செயல்பாடு இருக்கும். அப்போ இந்த இரண்டாம் எண்ணும் இந்த நாலுங்கிற எண்ணும் அமைப்பும் ஆறுங்கிற எண்ணுடைய அமைப்பும் நமக்கு உடலின் உயிரெண்ணாக வந்தால் அவர்களுடைய செயல்பாட்டை நாம் இந்த அடிப்படையில் செயல்படுத்த முடியும். அந்த விதம்தான் செயல்படும் விதம், புதுவிதமாக செயல்படும் விதம்னு நம்ம எடுக்கிறோம். எப்படி? 2, 4, 6. சந்திரனுக்கு யாரு வேணும்? சந்திரனுக்கு ராகு, சுக்கிரன். சந்திரனுக்கு யாரு வேணும்? ராகு, சுக்கிரன். நீங்க இப்போ ராசி தத்துவ அடிப்படையில் எடுத்துட்டீங்கன்னா கூட சுக்கிரன் வீட்டுல தான் சந்திரன் உச்சமாவார். யார் வீட்டுல உச்சமாவார்? சுக்கிரன் வீட்டுல தான் சந்திரன் உச்சமாவார். அதே போல சுக்கிரன் வீட்டுல தான் ராகு நமக்கு பலமான நட்சத்திரமா, சுவாதி நட்சத்திரமா, பலம் சொல்லக்கூடிய நட்சத்திரமா நிற்பார். அப்போ எங்கெல்லாம் பிடிமானம் வருது?
நமக்கு ராசி தத்துவத்துல 2ம் 6ம், 2ம் 6ம், 2ங்கிறது தனம் வாக்கு குடும்பம், 6ங்கிறது தொழில் சத்ரு, நிறைய விஷயங்கள் இருக்கு. உணவு, தொழில், சத்ரு, பகை, நமக்கு வரும் நோய், அவதி எல்லாமே எல்லா அமைப்பும் இருக்கு. நம்ம அந்த அமைப்பெல்லாம் நான் பொதுவான ஒரு கருத்தா சொல்றேன், அவ்வளவுதான். அப்போ இந்த சந்திரனை நாம் சரி செய்ய, சந்திரனை சரி செய்ய, சந்திரனை சரியான முறையில் இயக்க நமக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது, உதவி அப்படிங்கிறது, சொந்தம் அப்படிங்கிறதும் இந்த 4ம் 6ம் தான். அப்போ அந்த 4ஆம் நட்சத்திர வரிசையில் 4ஆம் இடமும் 2ஆம் இடமும் 6ஆம் இடமும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. அதை எப்படி நாம செயல்படுத்தணும் அப்படிங்கிறது விதத்துல இந்த 2ஆம் எண் ஆதிக்கத்தில் வருபவருக்கு எப்படி சூட்சமமாக செயல்படுத்தி நாம் வெற்றி பெற முடியுங்கிறத வந்து உறுதியான அமைப்பா சொல்ல முடியும். எப்படி உறுதியான அமைப்பா சொல்ல முடியும்? அப்போ எண் கணிதமும் நட்சத்திர ஒற்றுமையும் புதுவிதமாக செயல்படும் விதத்துல சந்திரன் 2ஆம் எண்ணுக்கு சொந்தமாக வருவது நமக்கு சுக்கிரனும் ராகுவும், அதாவது 4 என்ற ராகுவும் 6 என்ற சுக்கிரனும் சொந்தமாக வருகிறார்கள். இந்த சொந்தத்தை எப்படி செயல்படுத்தி நாம் புது பந்தங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாம் எண் கணிதத்தில் கண்டுபிடித்து செயல்படுத்த வேண்டியது. இந்த 2ஆம் எண் முழு எண்ணாக வருபவர்களுக்கும் 2வது தேதியில் பிறந்தவர்களுக்கும் நாம் செயல்படுத்தும் விதத்தை இந்த முறையில் கண்டுபிடித்து செயல்படுத்தினால் அவர்களுக்கு உறுதியான வெற்றி பாதையை செயல்படுத்த முடியும். இந்த முயற்சியை தான் நாம புதுவித செயல்பாடுன்னு சொல்றோம் எண் கணிதத்துல, நியூமராலஜி. அப்போ எண் கணிதம் பார்க்க தொடர்புக்கு 8593970214. அதாவது நம்ம கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் பாரம்பரியத்துப்படி பிரகாரமும் நியூமராலஜி எண்கணிதம் பாரம்பரிய எண்கணித பிரகாரமும் கேரள எண்கணித பிரகாரமும் நாம பார்த்து ஒவ்வொரு பிறந்த தேதியுடைய அமைப்புக்கும் புதுவித செயல்பாட்டை, புதுவித துணையை, புதுவித தேடலை செயல்படுத்த முடியும், செயல்படுத்த வைக்க முடியும், வெற்றி பெற வைக்க முடியுங்கிறத நாம இதை உறுதியான அமைப்பா இந்த எண்கணித நட்சத்திர ஒற்றுமையில நாம எடுக்கிறோம், செயல்படுத்துறோம். இந்த அமைப்பு உங்களுக்கும் செயல்படுத்த முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய தொடர்புக்கு இந்த